வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல முக்கியமான சில விடயங்களை பார்க்க போறோம். முதல் விஷயம், அர்ச்சுனா வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதில் என்ன என்று சொல்லி சொன்னால், அனுர அரசாங்கத்துக்கு, அதாவது அனுர தரப்பிலான இந்த என்பிபி அரசாங்கத்துக்குரிய ஆதரவை வந்து தான் விலகிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி, தான் விலகிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். கொள்கை தான் ஒரு தூய எதிர்க்கட்சியாக இன்றிலிருந்து பயணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை பாராளுமன்றத்தில் வைத்தே வெளியிட்டிருக்கின்றார். அதுக்கு சில காரணங்கள் இருக்கின்றது. அந்த காரணங்களையும் அவரை அடுத்தடுத்த விடயங்கள்ல சொல்லியிருந்தார். நாங்கள் அதில் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கொள்கிறோம். அதே போல் அரச தரப்பிலையும் அது சம்பந்தப்பட்ட சில பதில்களையும் வழங்கியிருந்தார்கள். அதையும் வந்து நாங்கள் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறோம். முதல் விஷயம் வந்து அர்ச்சுனா சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னால், தனக்குரிய, அதாவது தனக்கும் சில நாடாளுமன்ற நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குமே வந்து இந்த நாடாளுமன்றத்தில் பேசுறதுக்குரிய சரியான அந்த உரிமையும் சரியான அந்த நாளும் வந்து ஒதுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியும், இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி அவர் எதிர்க்கட்சி தலைமை சஜித்தை வந்து குற்றம் சுமத்தியிருந்தார். அதோட அரசாங்கம் இதுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பாகணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அரசாங்கம் இதுக்கு வந்து பிமல் ரத்நாயக்கா பதிலளிக்க சொல்லியிருந்தார். இதுக்கு அரசாங்கம் பொறுப்பேற்கல, இது வந்து எதிர்க்கட்சி அந்த சஜித் அவைதான் வந்து இதுக்கு முழு பொறுப்பு அப்படின்னு சொல்லி, முழு பொறுப்பும் அவைதான் அப்படின்னு சொல்லியிருந்தார். சொல்லி இதை நீங்க அவையோட காட்சி தான் வந்து தீர்த்து கொள்ளணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் அர்ச்சுனாக்கு அந்த பதிலில் திருப்தி இல்லை அப்படின்றது அவரை பார்க்கவே தெரிஞ்சது. எங்களுக்கும் அதில் வந்து மேல திருப்தி இல்லை. காரணம், இங்க எதிர்க்கட்சி வந்து இங்க எதுவுமே செய்யல, அவைக்கு அந்த அதிகாரம் இல்லை. இங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் ஆளுங்கட்சி இருக்கின்றது. ஆளுங்கட்சி தான் அரசியல் இருக்கிறது, ஆட்சியும் இருக்கிறது. அப்ப அவதான் பிரச்சனைகளுக்குரிய தீர்வை வந்து முன்வைத்துக் கொள்ளணும். எதிர்கட்சிட்ட சொல்லல. அது அப்படி சொல்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு தட்டி கழிக்கிற மாதிரி தான், அதை பொறுப்பை தட்டி கழிக்கிற மாதிரி தான் வந்து நாங்கள் எடுத்துக்கொள்வோம். மக்களும் அப்படித்தான் வந்து எடுத்துக்கொள்வார்கள். அதனுடைய விமல் ரத்நாயக்கா வந்து அப்படி சொன்னது வந்து உண்மையில தவறு. இதே போல இன்னொரு விஷயம், அந்த போலீஸ் பிரச்சனை, அதாவது அர்ச்சுனா அந்த போலீஸ் மறைச்ச சம்பவம் சம்பந்தமாகவும் அர்ச்சனா சொல்லியிருந்தார். அதன் போது அவர் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். இது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லி விமல் ரத்நாயக்கா சொல்லிக்க, அவரும் அதுக்குரிய பதில சொல்லியிருந்தார் அர்ச்சுனா எம்பி அப்படின்னு சொல்லி சொன்னால், ஓ ஆனால் என்ன, எந்த தனிப்பட்ட பிரச்சனையை கதைக்கிற நிலைமையை கதைக்கிற அளவுக்கு, பாராளுமன்றத்தில் வந்து கதைக்கிற அளவுக்கு நிலைமையை நீங்க நாட்டை அப்படி வச்சிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்ப அது அவருக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தி, அதுக்கு பிறகுதான் அவர் வந்து வெளிப்படையாகவே அந்த பாராளுமன்றத்தில் வைத்து சொல்லியிருந்தார். தான் வந்து அனுரா தரப்ப அனுராண்ட அரசுக்கு இவ்வளவு காலம் வழங்கி வந்த அந்த இதை ஆதரவை வந்து விலக்கி கொள்றோம் அப்படின்னு சொல்லியும், இனித்தான் நீங்க உண்மையான என்ன எதிர்கட்சிகளை பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். இன்றையில இருந்து நீங்க அதை பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சவாலும் வந்து விட்டிருந்தார். அதுக்கு பிறகு சில வளமையான அரசியல் கதையில சொல்லியிருந்தார். சுடுதல் இதுகள் இதுன்னு சொல்லி, அதாவது சுட்டா சுடுங்கோ, அப்புறம் நீங்கள் கொலையாளிகள் தானே, கொலை செய்து போட்டு வந்த கட்சி தானே அப்படின்ற மாதிரியான சில அவரது அந்த ஒரு எமோஷனல் பேரியர் ஒன்று விடப்பட்டுட்டோன்னு சொல்லி சொன்னா அவர் நிறைய உள்ள தேக்கி வச்சுக்க எல்லாத்தையும் கொட்டிடுவார். அந்த மாதிரி பல விடயங்கள் அதுக்குள்ள சொல்லியிருந்தார். நிறைய பேர் மேல சூடாயிட்டாங்க, அதாவது பாராளுமன்றத்தில் இருந்த நிறைய பேர் சூடாயிட்டாங்கன்றே சொல்லிக்கொள்ளலாம். ஆனா வேற வழி இல்லை. அவங்களுக்கு நாங்கள் நினைக்கிறோம், அவங்களுக்கு யாரில் உண்மையில கோபம்னு சொன்னா அர்ச்சுனாவோட அர்ச்சுனா வாக்களிச்சு தெரிவு செய்த மக்கள் தான் வந்து உண்மையில கோவப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படிடா இப்படி வந்து நான் பிடிச்சி அனுப்பியிருக்கீர்கள் அப்படின்ற மாதிரி எப்படியும் யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இதுதான் அந்த தகவல். இந்த இடத்துல நான் திருப்பியும் சொல்றோம். அரசாங்கம் சம்பந்தமாக வந்து அவ தான் வந்து முழு பொறுப்பையும் எடுக்கணும். ஏற்கனவே நடந்த சில அரசியல் விளையாட்டுகளிலும் சரி, வேற விடயங்கள்லையும் அரசாங்கம் வழமையான அந்த செப்படி வித்தைய காட்டியிருந்தார். சில அமைச்சர்கள் வந்து கருத்து தெரிவிக்க சொல்லியிருந்தார்கள். ஏற்கனவே இருந்த அரசாங்கம் செய்த புள்ளியால தான் வந்து இதை நாங்க இப்ப சில பிரச்சனைகள் வந்து தீர்க்கலாம் இருக்கு அப்படின்ற மாதிரி கருத்து தெரிவித்து சொல்லியிருந்தார்கள். ஏற்கனவே இருந்தவே அதை தீர்க்க ஏற்கனவே இருந்தவையா செய்த பிழையால தான் தீர்க்கலாம்னு சொல்லி சொன்னால், பிறகு எதுக்கு எல்லாத்தையும் செய்யலாம் மாற்றம்னு சொல்லி ஆட்சியை பிடிப்பான்? பிடிக்க தேவையில்லையே. இது இங்க மட்டும் இல்லை, இந்தியாவிலேயும் வேறு நாடுகளிலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட அமெரிக்காவோட இது நடக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், புது ஆட்சி பிடிக்க சொல்லுவாங்க எல்லாத்தையும் மாற்ற போறோம்னு சொல்லி, பிறகு மாத்தினா போறோம்னு சொல்றது, அது முதல் இருந்த அரசாங்கம் விட்ட புள்ள வந்து எங்களால் செய்ய இயலாது அப்படின்ற மாதிரி முதல் இருந்த அரசாங்கத்துல பழிய போட்டு அப்படியே போயிடுவாங்க. இங்கேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இதை அந்த ஸ்டைலையும் தொடங்கிட்டாங்க. ஏற்கனவே இருந்த அரசாங்கம் தான் பிழை விட்டது, அது இந்த பிள்ளையிலேருந்து இதை வந்து திருத்த இல்லாமல் இருக்குது எங்களால் அப்படின்ற மாதிரி அந்த தங்களுக்கு வர போற பழியை அங்கே தூக்கி போட்டுக்கொள்றது அல்லது சேயா பண்ணிக்கொள்றது. அப்ப இதுகள் வந்து மேல பிரயோசனம் இல்லை. உண்மையை சொன்னா இவை நடத்துகிற விதங்கள் போற விதங்களை பார்க்க அர்ஜுனா எம்பி சொல்ற மாதிரி ஆதரவு விலகி கொள்ள வேண்டிய நிலைமை தான் வந்து வரும். அதான் உண்மையும் என்றும் சொல்லிக்கொள்ளலாம். அதே போல அவர் இன்னும் பல தகவல்களையும் சொல்லியிருந்தார். அதாவது இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்டும் பாராளுமன்றத்துக்குள்ள எப்படி எப்படி நடக்கணுன்ற சம்பந்தமாகவும் சொல்லியிருந்தார். நாங்களும் ஏற்கனவே சில விடயங்களை சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஓகே, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு முடியும், ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்துக்குரிய மாதிரி எம்பிக்களுக்குரிய அந்த நேரத்தை ஒதுக்கலாம் ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து திறமையாக தொடர்ச்சியாக செயல்படுற எம்பிக்கள் அந்த செயல்முறை ஒரு செயல் திட்டத்தை பார்த்து இப்போ ஸ்கூலில் ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்டை வச்சு பார்க்குற மாதிரி அப்படியே ஒரு ரிப்போர்ட்டை தயாரித்து வச்சுக்கொண்டு கூட செயல்படுற வயசு எல்லாரும் ஒரே மாதிரி செயல்பட போகிறது என்ன, சில பேருக்கு வேகம் கூட இருக்கும், சில பேருக்கு வேகம் குறைவாக இருக்கும். அப்போ வேகம் குறைவாக இருக்கிறதுக்கும் இவைக்கும் ஒரே அளவு கொடுக்கல, அது என்ன ஒரே அளவு சான்ஸ் கொடுக்குறது பெரிய யோசனம் இல்லை. வேகம் கூடவே அதிகமாக செயல்படுற வைக்கும் அல்லது அதிகமான பிரச்சனைகளை வந்து உள்ளூர் கதைக்கிற வைக்கு வந்து அதிகமாக பேசுறதுக்கு அதிகமாக சான்ஸை கொடுக்குறதான் இங்கே வளர்றதுக்கு வழி. அதை விட்டுட்டு நாங்கள் எல்லாமே இந்த தட்டையான ஒரு பார்வையில் பார்க்க நாங்கள் முன்னேறாம போகிறதுக்குரிய வாய்ப்பு வந்து இருக்கும். அரசாங்கத்தின் அந்த கம்யூனிஸ்ட கொள்கைகளே இது சில வரலாம், அதாவது என்ன எல்லாம் சமம் அப்படின்ற மாதிரி. ஆனால் அது முன்னேறதுக்கு வழியான்னு கேட்டால் இல்லை, எல்லாருக்கும் அரவாசி சோறு கிடைக்கும் அப்படின்றதான். அதாவது அதைத்தான் நான் வேண்டிய அந்த கிட்டத்தட்ட கம்யூனிசத்துக்கும் முதலாளித்துவத்துக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி சொன்னால், முதலாளித்துவத்தில் எப்படின்னு சொன்னால் அங்கே பட்டினி கிடக்கிறவர்கள் இருப்பினும், அதே போல் அரைவாசி சோறு சாப்பிட்றவங்க இருப்பினும், முழுவ சோறு சாப்பிட்றாலும் இருப்பினும், முட்டை சாப்பிட்டு வண்டி வைக்கிறவனும் இருப்பான். அதான் முதலாளித்துவம். அங்கே எல்லாரும் இருப்பினும். கம்யூனிசத்தை பொறுத்தவரைக்கும் அங்கே அப்படி எதுவும் இருக்க மாட்டோம். எல்லாருக்கும் அரை வயிறு ரொம்புற மாதிரி சாப்பாடு கிடைக்கும். ஆனால் என்ன எல்லாருக்கும் கிடைக்கும். ஆனால் எல்லாருக்கும் என்ன அரை வயிறு ரொம்புற மாதிரி கிடைக்கும். அது எப்படி நரகமோ அப்படிதான் இதுவும் நரகம்தான். என்ன முதலாளித்துவத்தில் கொஞ்சம் பேர் சில குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டும்தான் நரகம். கம்யூனிசத்தை பொறுத்தவரைக்கும் மொத்த பேருக்குமே நரகம் தான். ஏன்னு சொன்னால் எல்லாருக்குமே அரை வயிறு தான். இதே அரை பட்டினி கிடக்கிறவன்ற பார்வையிலேருந்து பார்த்தால் சரி, ஏண்டா நான் பட்டினி தான் நடக்கிறேன், எனக்கு அரை வயிறு சோறாவது கிடைக்குதே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் என்ன மொத்தமா ஒரு மொத்த வயிற்றுக்கோ இல்லது இன்னும் 10 100 பேருக்கு சேர்த்து வயிற்றுக்கு சேர்த்து உழையக்கூடிய ஒருத்தனுக்கு இது நட்டம். ஏன்னு சொன்னா நான் யோசிப்பேன், என்ன எந்த பாட்டுல விட்டா நான் 100 பேரோ 1000 பேருக்கு இந்த வயித்துக்கு ஏத்த அளவு சோறு தயாரிப்பேன். இல்ல அதுக்குரிய பிசினஸ பண்ணுவேன். அத விட்டுட்டு என்னையும் பட்டினி அரை வயித்தோட பட்டினி நிக்க வச்சு, அவங்களையும் அரை வயித்தோட பட்டினி நிக்க வைக்கிறதெல்லாம் நியாயமான்ற மாரி இருக்கும். மேற்குலகம் அப்படித்தான் யோசிச்சு அந்த லிபரலா போய் முதலாளித்துவ பாதைக்குள்ள போகுது. இங்க எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்ற பேர்ல தான் கிழக்குலகத்துக்குள்ள வந்து இந்த மாதிரியான கொள்கைகள் வந்து புகுத்தப்பட்டு கொண்டே வருது. இலங்கையும் இப்ப இதுக்குள்ள சிக்கிட்டு அப்படின்னு தான் சொல்லிக்கொள்ளணும். பார்க்கலாம். அர்ச்சுனா இது வந்து கிண்டி இருக்கிறார். இது ஒரு பெரிய தீப்பிழம்பாக எதிர்வரும் நாட்கள்ல வந்து எரியறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. என்ன நடக்கும் அப்படின்றத பார்த்துக்கொள்வோம். நன்றி. இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க.